சென்னையில் பெண் மர்ம மரணம், கைது செய்யப்பட்ட மருத்துவர், அடுக்கடுக்காக வெளியான ட்விஸ்டுகள், நடந்தது என்ன பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Chennai திருவொற்றியூரை சேர்ந்த பாஸ்கர் வரலட்சுமியின் மகள் நித்யஸ்ரீ. இவருக்கு 26 வயது. இவர் சென்னை அம்பத்தூரில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். நித்யாவின் பெற்றோர் சென்னையில் இருந்தாலும் அவர்களுடன் நித்யா தங்கவில்லை. கொடுங்கையூரில் வாடகைக்கு வீட்டை எடுத்து தனியாக வசித்து வந்தாராம். இந்த நிலையில் நித்யாவுக்கு பாலமுருகன் என்பவருடன் காதல் ஏற்பட்டதாம். பாலமுருகன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு வேலை தேடி வருகிறாராம். இந்த நிலையில் பாலமுருகனை தனது வீட்டிலேயே நித்யஸ்ரீ தங்க வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இருவரும் லிவிங் டுகெதர் முறையில் இருந்தார்களா. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இவரை பார்க்க பெற்றோர் வருவதாக பாலமுருகனை வெளியே தங்கிக் கொள்ளுமாறு நித்யா சொன்னாராம். இதனால் பாலமுருகன் அன்று இரவு மட்டும் தன் வீட்டில் தங்கியிருந்துவிட்டு நேற்று காலை நித்யா வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு கதவு திறந்து கிடந்தது. உள்ளே படுக்கையில் மயங்கிய நிலையில் நித்யா கிடந்துள்ளார். படுக்கை அறையில் தூக்க மாத்திரைகள் கிடந்தன. இதனால் பதறிய பாலமுருகன் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவலின்படி கொடுங்கையூர் போலீசார் சென்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பரிசோதித்து பார்த்தபோது நித்யா ஏற்கனவே இறந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்கு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பாலமுருகனிடம் நடத்திய விசாரணையில் பிப்ரவரி 26ஆம் தேதி அம்பத்தூரில் நித்யா தங்கியிருந்த போது வீட்டில் தாலி கட்டி ஒன்றாக வசித்ததாகவும், வேலைக்கு செல்லும் போது தாலியை கழற்றி வைத்துவிட்டு பணிக்கு சென்றதாகவும், வீட்டின் லாக்கரில் இருந்த 25 சவரன் தங்க நகைகள் காணவில்லை என்றும் பாலமுருகன் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பெற்றோர் கொடுத்த புகாரில் நித்யாவின் கழுத்தில் 25 பவுன் நகைகள் இருந்ததாகவும், அதை பாலமுருகன் திருடிவிட்டு மகளை கொன்றிருக்கலாம் என்று தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து கொடுங்கையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சென்னை கொடுங்கையூரில் இளம் பெண் நித்யாவுக்கு மருத்துவர் சந்தோஷ்குமாருடன் பழக்கம் ஏற்பட்டது. சந்தோஷ்குமாரிடம் பணம், நகைகளை நித்யா மிரட்டி வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பாலமுருகன் இல்லாத நேரத்தில் சந்தோஷ்குமார் நித்யாவின் வீட்டிற்கு வந்தாராம். அங்கு சந்தோஷ்குமார் மது அருந்தியதாக சொல்லப்படுகிறது. அப்போது நித்யாவிடம் குளிர்பானம் என பொய் சொல்லி மதுவை கொடுத்து அதில் நைசாக தூக்கு மாத்திரையையும் சந்தோஷ்குமார் கலந்து கொடுத்து குடிக்க சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து நித்யா மயங்கியதும் அவரை கொன்றுவிட்டு அவர் வீட்டில் இருந்து 25 பவுன் நகைகளை சந்தோஷ்குமார் திருடி சென்றாராம். பின்னர் அந்த நகைகளை தனது நண்பர் முஜிபுர் பாஷா என்பவர் வீட்டில் மறைத்து வைத்திருந்தாராம். இதையடுத்து சந்தோஷ்குமாரையும் முஜிபுரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
சந்தோஷ்குமாருடன் நித்யா ஏற்கனவே லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நித்யா ஐடி நிறுவனத்தில் வேலை செய்வதாக கூறி தனது பெற்றோர்களையும் உடன் பழகுபவர்களையும் ஏமாற்றியுள்ளார். உண்மையில் நித்யா வீடியோ காலில் அரை நிர்வாணமாக இருப்பதற்கு குறிப்பிட்ட தொகை, முழு நிர்வாணமாக இருப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை என பேசி பல பேரை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்துள்ளதும், இந்த வலையில் மருத்துவர் சந்தோஷ்குமாரும் விழுந்து சுமார் 5 லட்சம் வரை அவர் செலவு செய்துள்ளார். மேலும் இந்த வலையில் கடைசியாக சிக்கியவர்தான் பாலமுருகன் என்பதும், அவரும் 5 சவரன் நகை மற்றும் பணத்தினை இழந்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த விவகாரத்தில் போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரித்து வரும் நிலையில் விசாரணையின் முடிவில்தான் முழு விவரம் தெரியவரும்.